வணக்கம். திமுக மீது நமக்கு காழ்ப்புணர்ச்சி இருக்கான்னா காழ்ப்புணர்ச்சி இல்லை. ஆனா தீராத கொடும் வன்மம் இருக்கு. ஈழத்தில் மக்கள் கொன்றளிக்கப்படுற வேளையில அன்னைக்கு அதிகாரத்துல இருந்து அந்த இனப்படுகொலையை சகித்து கொண்டிருந்தாங்க என்கிற கோபம் கருணாநிதி குடும்பத்தின் மீது உண்டு. அதே போல இன்னைக்கு ஆளக்கூடிய ஸ்டாலின் ஆட்சி மீது நமக்கு கோபம் உண்டு. அப்படி இந்த ஆட்சி மீது, இந்த அதிகாரத்தை மீது, திமுக மீது, கருணாநிதி குடும்பத்தின் மீது நமக்கு கோபம் இருந்தாலும், வன்மம் இருந்தாலும், வெறுப்புணர்ச்சி இருந்தாலும், பகைமை இருந்தாலும் இந்த விமர்சனங்கள் எல்லாம் ஒரு நாகரிக வரம்புக்குள்ள நிற்கும், ஒரு எல்லையோட நிற்கும். ஸ்டாலினை மிக காத்திரமான மொழி நாட்டில விமர்சனம் பண்ணுவோம், மிக காட்டமா விமர்சனம் பண்ணுவோம். ஆனா ஒருபோதும் துர்கா ஸ்டாலின் குறித்து முதன்மை பொறுப்பாளர் தொடங்கி கடைக்கோடி உறுப்பினர் வரைக்கும் யாரும் பேசுறதில்லை. இத்தனைக்கும் துர்கா ஸ்டாலின் வந்து ஒரு நிழல் அதிகாரம், அவங்க நிழல் அதிகாரம், அதிகார மையம். அமைச்சர் மெய்யநாதன் சொன்னாரு, நான் அமைச்சராகிறதுக்கு காரணமே துர்கா ஸ்டாலின் தான் அப்படின்னு வெளிப்படையா சொன்னார். அவங்க கிச்சன் கேபினெட் இருந்த போதிலும் துர்கா ஸ்டாலின் குறித்து யாரும் விமர்சிக்கிறது இல்லை. அதே போல கிருத்திகா உதயநிதி அவங்க குறித்து யாரும் விமர்சிக்கிறது இல்லை. ஏன்னா நமக்கு ஒரு வரம்பு இருக்கு, ஒரு எல்லை இருக்கு, நிறுத்திக்கிறோம். ஆனா இந்த பக்கம் நாம் தமிழர் கட்சி வந்து அதிகாரத்தில் இல்லை, கோடி கோடியா கொள்ளையடிக்கல, ஊரை அடிச்சு உலையில போடல, மணல் கொள்ளை வள கொள்ளை எந்த கொள்ளையும் அடிக்கல, மக்களுக்காக பாடுபடுது, களத்தை நிற்குது. ஆனா அந்த நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman குறித்து, குடும்பம் குறித்து எவ்வளவு வக்கிரமாக ஆபாசமா பேச முடியுமோ அவ்வளவு தனிநபர் தாக்குதல், குடும்ப ரீதியான தாக்குதல், வக்கிரமான பேச்சு, வசைபாடல், ஒருமையில பேசுறது, இழிவா பேசுவது, மலினப்படுத்துவது, கொச்சைப்படுத்துவது எல்லாம் தொடர்ந்து கொண்டிருக்கு. அண்ணன் seeman தொடங்கி நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வரைக்கும் எல்லார் மேலையும் இது மேல தாக்குதல். இதுல வந்து எல்லா எல்லையும் கடந்துட்டாங்க. எந்த நாகரிக வரம்பும் இல்லை, எல்லையும் இல்லை. எவ்வளவு மோசமா பேச முடியுமோ அவ்வளவு மோசமா பேசுறாங்க. இது தொடர்ச்சியா நடக்குது. தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல எந்த தலைவரும் இந்த அளவுக்கு தாக்குதலுக்கு, தனிநபர் தாக்குதலுக்கு உள்ளாகல என்று சொல்ற அளவுக்கு அவ்வளவு தனிநபர் தாக்குதல்கள். இப்படி பேசுறான்ல, எழுதுறான்ல, அவன் மீது கோபம் கொண்டு ஒருத்தன் அடிக்கணும், கைகளை உடைக்கணும், இல்ல வாயை உடைக்கணும், வீட்டை முற்றுகையிடணும், இல்ல வீட்டுல பெட்ரோல் பம்ப் அடிக்கணும், இப்படி எந்த முயற்சியும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் எடுத்தது இல்லை. மிகுந்த ஜனநாயக பூர்வமாக சமுதாய சமூக பொறுப்புணர்வோடு கடந்து போறோம், அவதூறுகளை கூட கடந்து போறோம். ஆனா இன்னைக்கு என்ன செய்தி அப்படின்னா, தந்தை பெரியார் திராவிட கழகம் கு ராமகிருஷ்ணன் தலைமையிலான அமைப்பு, அந்த அமைப்பை சேர்ந்த பத்து பேர் இன்னைக்கு காலையில கைது செய்யப்பட்டிருக்காங்க. எல்லாரும் பார்த்திருக்கலாம். அண்ணன் seeman வீட்டுல பெட்ரோல் பம்ப் அடிக்க முயற்சி பண்ணி உளவுத்துறையால கண்டறியப்பட்டு உளவுத்துறை காவல்துறை தகவல் சொல்லி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா அவங்களை கைது பண்ணியிருக்காங்க. அதாவது அண்ணன் seeman வீட்டுல பெட்ரோல் குண்டு வீசணுங்கிற அளவுக்கு அண்ணன் seeman வந்து இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் செஞ்ச பாதகம் என்ன? என்ன பாதகம் பண்ணிட்டாரு?
ஏண்டா எவ்வளவு பேசுறீங்க, எவ்வளவு கீழ்த்தரமா? கொளத்தூர்மணியே பேசுறாரு, கொளத்தூர்மணியே ஒருமையில பேசுறாரு, ரொம்ப கீழ்த்தரமா பேசுறாரு, அவ்வளவு மோசமா பேசுறாரு. அப்படி கொளத்தூர்மணி தொடங்கி எல்லாரும் பேசுறாங்க. அந்த பக்கம் இந்த திராவிட கூட்டமே ஒருத்தர் மிச்சம் இல்லாம எல்லாருமே நாகரிகம் இல்லாது, வரம்பு இல்லாது, அவ்வளவு தனிநபர் தாக்குதல், வசை மொழி எல்லாம் பேசுறாங்க. எல்லாத்தையும் கடந்து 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 போறோம். ஆனா பெரியார் குறித்து விமர்சனத்தை வச்சுட்டா அது தாங்க முடியாம வீட்டுல பெட்ரோல் பம்ப் அடிக்கணும்னா இது எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்ப நீங்க பேசின பேச்சுக்களை நாங்க என்ன பண்றது, என்ன பண்றது? இதுல வந்து பெரியார் குறித்தான திறனாய்வு விமர்சனம், பெரியாரை வந்து ஒரு பிம்பமா கட்டி அமைச்சிருக்கீங்க, எல்லாமே பெரியார் தான். தமிழனுக்கு வந்து மானத்தை அவர் தான் புகட்டினாரு, வீரத்தை அவர் தான் போதிச்சாரு, அவர் தான் அறிவை சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு மிகையாக ஒரு பிம்பத்தை கட்டுறீங்க. கற்பனை வாதங்களை கட்டமைத்து தமிழ் தேசிய இனத்தோட அறிவுலக வரலாற்றை மூடி மறைக்கிறீங்க. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பாக உலகத்திற்கு பொதுமறை தந்தவன் வள்ளுவ பெரும்பாட்டன். அதாவது நாற்பது ஆண்டு ஐம்பது ஆண்டுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களோட சிந்தனை ஓட்டமும் கருத்தும் இன்னைக்கு தலைமுறையோட ஒத்து போக மாட்டேங்குது, மாறுபடுது. அந்த நாற்பது ஐம்பது ஆண்டுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க எல்லாம் அவங்க வந்து பிற்போக்குத்தனமான கருத்துக்களோடு இருக்காங்க, அவங்க வந்து ரொம்ப அடிப்படைவாத சிந்தனைகளோடு இருக்காங்க. ஆனா ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பாக வாழ்ந்த வள்ளுவன் அவன் சொன்ன கருத்து இன்னைக்கும் பொருந்தது. இன்னைக்கு இல்லை, இன்னும் நூறாண்டு கழிச்சு பார்த்தாலும் அது எல்லா மக்களுக்கும் பொருந்தும். தமிழர்களுக்கு மட்டும் இல்லாத உலகத்துல மானுட கூட்டம் வாழுதில்லை, எல்லாருக்கும் பொருந்தது. எல்லா மனிதருக்கும் எல்லா காலத்துக்கும் பொருந்துற வகையில உலகத்திற்கு ஒரு அறிவு கொடையை கொடுத்தவன் வள்ளுவ பெரும்பாட்டன். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி ஒழுக்கத்தை போதிச்சான், வீரத்தை போதிச்சான், மானத்தை போதிச்சான், கொடையை போதிச்சான், அதே போல விருந்தோம்பலை போதிச்சான். அப்படி ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பாகவே உலகத்துக்கு எல்லாவற்றையும் சொல்லித்தர்ற அளவுக்கு ஒரு மேன்மை மிகுந்த இனமாக இருந்தது இந்த இனம். உலகத்துல பல இன இனக்கூட்டம் வந்து நாடோடியா திரிஞ்ச காலத்துல, நிலையா நீடிச்சு நிலையா வாழாம நாடோடியா திரிஞ்ச காலகட்டத்துல வாழ்வியல் நிலங்களை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு ஐந்து வகை நிலங்களாக பகுத்து பிரித்து வாழ்ந்து வந்தவர்கள் தமிழர்கள். எந்தவித நாகரிகமும் இல்லாம எந்தவித ஒழுங்கும் இல்லாம உலகத்துல பல மானுட கூட்டம் வாழ்ந்த காலகட்டத்துல தமிழை வந்து வாழ்க்கையை பிரிக்கிறான். அக வாழ்க்கை, புற வாழ்க்கை. இந்த அக வாழ்க்கைக்கும் புற வாழ்க்கைக்கும் அடிப்படை இலக்கணம் அறம் அப்படின்னு சொல்றான். இல் வாழ்க்கைன்னு சொல்லல, இல் அறம்ங்கிறான். இல் அறம். அப்படி அறத்தை வச்சு வாழ்ந்தவன் தமிழன். பிற மொழிகளோட ஆதிக்கத்தால பல மொழிகள் சிதைவுக்கு ஆட்பட்ட போது, பல மொழிகள் பிறக்காத போது ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பாக தொல்காப்பியம்னு தமிழ் தேசிய இனத்தோட இலக்கண இலக்கிய நூல் இருந்துச்சு.
அப்படி எல்லாத்தையும் எல்லாத்தையும் வரைமுறைப்படுத்தி ஒழுங்குபடுத்தி ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பாக வாழ்ந்து வந்தவன் தமிழை. அன்னைக்கான ஆய்வு சொல்லுது, இரும்பு வந்து இரும்பை வந்து தமிழை எப்போதே பயன்படுத்திட்டான் அப்படின்னு. கீழடி ஆய்வு சொல்லுது, தமிழை வந்து அப்போதே வந்து நாகரிகத்தோடு விளங்கினா அப்படின்னு. அப்ப என்ன சொல்லலாம் நீங்க? பெரியார் இந்த காலகட்டத்துல அவர் வாழ்ந்த காலகட்டத்துல ஒரு குறிப்பிடத்தக்க பங்களிப்பு செஞ்சாரு அப்படின்னு சொல்லுங்க, அப்படின்னு வாதிடுங்க, அதுல தர்க்க நியாயம் இருக்கு. அதை விட்டுட்டு பெரியார் தாங்க, பெரியார் தான் எல்லாம், அவர் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை, அவர் இல்லைன்னா யூடியூப் ஏது, அவர் இல்லைன்னா ஃபேஸ்புக் ஏது, அவர் இல்லைன்னா ட்விட்டர் ஏது, இப்படின்னு சொல்லி பெரியார நீங்க சர்வலோக நிவாரணியாக, எல்லாத்துக்குமான சர்வலோக நிவாரணியா கட்டமைச்சிங்கன்னா ஆதி முதல் அந்த முறை எல்லாமே அவர் தான், அவர் இல்லாம அணு கூட அசையாது அப்படின்னு கட்டமைச்சிங்கன்னா இது தமிழ் தேசனத்தை சிறுமைப்படுத்துகிற வேலை, இதை ஏற்க முடியாது. அதை தான் சொல்றேன். அப்புறம் நீங்க கட்டமைப்பது போல பெரியார் வந்து அப்பழுக்கற்றவர் இல்லை. அவர் வாழ்ந்த காலம் முழுமைக்கும் தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு அடிப்படையில தான் அத்தனை நிலைப்பாடுகளையும் எடுத்திருக்கார். அவர் ஒரு கோட்பாடை வச்சு அந்த கோட்பாட்டை அளவுகளை வச்சு அந்த நிலைப்பாடு சரியா தவறான்னு எடுக்கல. அவருக்கு பிடிக்கல, அண்ணாவை பிடிக்கல, திமுக வந்து கண்ணி துளி கட்சின்னார், தடை ஒண்ணுன்னார். அண்ணா வந்து ஆசி வாங்கிட்டார், அறுபத்தி ஏழுல வென்ற பிறகு பெரியார்கிட்ட ஆசி வாங்கிட்டார். ஆசி வாங்கினவுடனே சரி போறான் நம்ம பையன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு நிலைப்பாட்டை மாற்றி கொண்டு என்ன சொல்றாரு, திமுகவை இந்தியா முழுக்க விரிவுபடுத்துங்கிறார். அந்த முரண்பாடுகளின் மூட்டை அப்படின்னு பெரியார சொல்றோம். அதே போல தான் தோண்டித்தனத்தோட உச்சம், அந்தந்த நேரத்துல என்னென்ன தோணுதோ அப்படியே பேசியிருக்காரு. அது வந்து நடைமுறைக்கு சாத்தியமா, காலத்துக்கு ஒத்து வர்ற ஒன்னா, அதெல்லாம் யோசிக்கல. வாய்க்கு என்ன வருதோ பேசியிருக்காரு. அவரே வந்து திருமணம் பண்ணியிருக்காரு. அது வந்து ரெண்டு முறை திருமணம் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது திருமணம் தான் விமர்சனம் ஆகுது. அதை பொருந்தா திருமணம்னு அண்ணா போன்றவங்க விமர்சனம் பண்ணாங்க. ஆனா எழுபத்தி மூணுல பெரியார் இறப்பதற்கு முன்பாக அந்த ஆண்டுல எழுபத்தி மூணுல சொல்றாரு, இந்த திருமணத்தை வந்து தடை பண்ணுங்க, திருமணமே இருக்கக்கூடாது, திருமணத்தை தடை பண்ணணும், சட்டப்பூர்வம் இல்லை அப்படின்னு சொல்லி தடை பண்ணுங்க. இப்படி அவர் பேச்சு அவர் எழுத்தெல்லாம் பாக்குறப்ப எந்த இடத்தையும் நிலையா நின்னதில்லை, மாறிக்கொண்டே இருந்திருக்காரு. அந்த மாற்றம்ங்கிறது ஒரு பரிணாம வளர்ச்சியா இல்லாம, சிந்தனை போக்கோட நீட்சியா இல்லாம, கள அனுபவத்தின் தொடர்ச்சியா இல்லாம, தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு கடுப்பு இதுதான் எடுத்திருக்காரு. இப்ப ஒவ்வொன்னா உடைச்சு சொல்றோம். இவ்வளவு நாட்களா வந்து பெரியார் தாங்க எல்லாத்துக்கும் பெரியார் தாங்கன்னா, இப்ப கீழ்வெண்மணி படுகொலை குறித்து கேட்கிறப்ப ஏன் இந்த நிலைப்பாட்டை எடுத்தார் கேள்வி எழுப்புறோம், பதில் இல்லை.
அதே போல வந்து சாதியை ஒழிக்க சட்டப்பிரிவை எரிக்க சொன்ன பெரியார் அறுபத்தாறுல சட்டப்பிரிவை எரிச்சவங்க தேர்தலில் போட்டி போடக்கூடாது அப்படின்னு தீர்ப்பு வந்தப்ப அதை எப்படி வரவேற்றான்னு கேட்கிறான். பதில் இல்லை. பெண்ணியத்தோட முகமா காட்டுறீங்க, ஆனா பெரியார் சொல்றாரு நகை அணிவதற்கு அரசு சட்டம் போடணும், இவ்வளவு நகை தான் அணிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு அரசு சட்டம் போடணும் பெரியார் சொல்றாரு. பெண்கள் உடுத்துகிற ஆடையை வந்து அரசு தீர்மானிக்கணும்னு பெரியார் சொல்றாரு. இது ஏற்புடையதானா? நவீன பெண்ணியவாதிகள் ஏற்கிறாங்களா அப்படின்னு கேட்கிறான். பதில் இல்லை, எந்த பதிலும் இல்லை. அவர் எந்த கோட்பாட்டில் பொறுத்துவீங்க? எந்த கோட்பாட்டில் இல்லையே. தேச அபிமானம் இல்லைன்னா திராவிட நாடு என்று முழக்கமிட்டது சரியா? அப்ப இனத்தின் மீது பற்று கூடாது, பற்று இல்லைன்னா திராவிடர் என்று முழக்கமிட்டது சரியா அப்படின்னு கேட்கிறோம். அப்படி கேள்விகள் எழுப்பி பெரியாங்கிற பிம்பம் உடஞ்சு போறப்ப என்ன பண்ண தெரியாம தடுமாறுறாங்க. இன்னைக்கு ஏன் பெட்ரோல் குண்டு வீசுற அளவுக்கு வர்றாங்க? கையாளாகத்தனம், எதிர்கொள்ள முடியல. நீ தாடா பேசுவீங்க, கருத்தியல் ரீதியாக பேசணும், கருத்தியல் வீச்சுன்னு மேடை போடுறா, மேடை போடு, பெரியாரை பத்தி பேசு, பொதுக்கூட்டம் போடு, திருமண கூட்டம் போடு, கருத்தரங்கு போடு, விவாத அரங்கு நடத்து, பெரியார் குறித்து நீ பேசு, மக்கள் மன்றத்தை பேசு, நாங்களும் பேசுறோம். நீ பெரியார் ஏன் தேவைன்னு பேசு, பெரியார் இல்லாமலே தமிழ் தேசியம் எப்படி வளர்ந்துச்சு அப்படின்னு நாங்க பேசுறோம். அதான ஆரோக்கியமா இருக்கும், அதான ஜனநாயகபூர்வமா இருக்கும். நீ tamilnadu முழுக்க அதிகாரத்தோட ஒட்டுண்ணியாக்க, பெரியார் எப்படி அதிகாரத்தோட ஒட்டி ஒட்டுண்ணி போல இருந்தாரோ அதே போல நீ திமுகவை ஒட்டி பிழைக்குது இந்த தந்தை பெரியார் திகாவும் திராவிட விடுதலை கழகமும் வீரமணியும் சுவீரபாண்டியனும் எல்லாரும் தான், எல்லா பெரியாரிவாதிகளும் தான். அப்படி இருக்கப்ப உங்க அதிகாரத்தை பயன்படுத்தி எல்லா ஊர்லயும் பொதுக்கூட்டம் போடுங்க. ஏன் பெரியார் தேவை, பொதுக்கூட்டம், திருமண கூட்டம், கருத்தரங்கு அப்படின்னு tamilnadu முழுக்க கருத்து பரவல் செய்யுங்க. நாங்களும் பொதுக்கூட்டம் போடுறோம். நாங்க பெரியாருக்கும் தனியா போட மாட்டோம். தமிழ் தேசியத்தோட எழுச்சி, அதை உரிமை, அதை சார்ந்து போடுறோம். அதை இதையும் பேசுறோம். எந்த கருத்து மக்கள் மத்தியில் எடுபடுதுன்னு பார்ப்போம். அதை பண்ண துப்பு இல்லாம பெட்ரோல் பம்ப் அடிக்கிறாங்க எல்லாம். இன்னைக்காவது அண்ணன் seeman வந்து ஒரு ஒரு பெரிய தலைவராக உருவெடுத்திருக்காங்க. பல லட்சக்கணக்கான உறவுகள் இருக்கும். இன்னைக்கு வந்து ஊடக வெளிச்சம் வந்திருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு இடத்துல இருக்கும். அண்ணன் போறாருன்னா அண்ணன் வாகனத்துக்கு போய் ரெண்டு வாகனம், மூணு வாகனம், பின்னாடி மூணு வாகனம், பின்னாடி நாலு வாகனம் அப்படின்னு போகுது. ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பாக ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பாக உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த திராவிட விடுதலை கழகம் தந்தை பெரியார் திகாவுக்கும் நல்லா தெரியும். அன்னைக்கு அண்ணன் வந்து ஒரு இயக்குனர், தனி ஒரு ஆளாக இருந்தாங்க. அன்னைக்கு காரை எரிச்சப்ப, அண்ணன் சீமானவர்கள் காரை எரிச்சப்ப அண்ணா அதுக்கே அசரலை. தனி ஒரு ஆளா இருந்தப்பவே காரை எரிச்சப்ப அசரலை, வாங்கு வாங்குன்னு வாங்கினாங்க. அப்ப அண்ணனோட குணாதிசயம் என்ன, பிறவி குணம் என்னன்னு கொளத்தூர்மணிக்கு கு ராமகிருஷ்ணனுக்கும் நல்லா தெரியும். தெரிஞ்சிருந்தும் இந்த பெட்ரோல் பம்ப் அடிக்கிற வேலையை செய்யறாங்கன்னா எவ்வளவு சல்லித்தனம், சில்லறைத்தனம். இந்த வேலையை செய்கிறான் அப்படின்னா அந்த இயக்கத்தோட தலைவர் வந்து கு ராமகிருஷ்ணன்.
இதுல எனக்கு உடன்பாடு கிடையாது, இந்த முறை சரியானது இல்லை அப்படின்னு மறுப்பு தெரிவிச்சிருக்கணும். இல்ல பொறுப்போடு ஒரு பதில் சொல்லிருக்கணும். எந்த பதிலும் சொல்லலைன்னா வாய் மூடி மௌனமா இருக்காருன்னா எப்படி புரிஞ்சுக்கிறது? எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்ப என்னன்னா, பெரியார் குறித்து முதல்ல மொழியை எவ்வாறு அவர் வந்து சாடினாரு, மொழி துவேஷம் கொண்டு தமிழ் மொழியை எவ்வாறு பேசினாரு அப்படின்னு சொன்னப்ப, பெரியாரை விமர்சனம் பண்றியா, பெரியாரை விமர்சனம் மட்டும் அரசியல் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. அண்ணன் அதுக்கும் பிறகு விமர்சனத்தை வச்சாங்க. வச்சவன் நாங்க சும்மா விட மாட்டோம், பெரியாரை இழிவுபடுத்தாரு, அண்ணன் seeman வீட்டுக்கு நாங்க போக போறோம் அப்படின்னாங்க. முத காவல்துறை கைது பண்ணது முப்பது பேர் இருக்காங்க, மொத்தமா முப்பது பேர் கூட இருக்க மாட்டாங்க முத தடவை. அது ஃபிளாப் ஆயிடுச்சு, தோல்வி அடைச்சிட்டோன்னே மறுபடியும் முற்றுகையிடுறோம் அப்படின்னு கிளம்புனாங்க. எங்கெங்கேயோ ஆளை திரட்டிக்கிட்டு மிஞ்சி போனா இரநூறு பேர் இருப்பாங்க. மிஞ்சி மிஞ்சி போனா வீட்டுக்கு நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடியே நின்று அங்க வந்து வாய்ச்சவடா விட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்புறம் என்ன சொன்னாங்க, இனிமே விமர்சிக்க முடியுமா, விமர்சிச்சா விடுவோமா, நீ ஈரோட்டுக்கு தானே போற, ஈரோட்டுக்கு நாங்க வர்றோம்னாங்க. வாங்கடான்னு ஈரோட்டில் போய் பரப்புரை பண்றப்ப நீ ஈரோட்டில் பரப்புரை பண்ணலாம், பெரியாரை விமர்சிச்சு ஓட்டு கேட்க முடியுமா அப்படின்னாங்க. அண்ணன் வந்து பெரியாரை சொல்லி எனக்கு ஓட்டு விழாது அப்படின்னா, பெரியாரை பேசினா எனக்கு ஓட்டு விழாதுன்னா அந்த ஓட்டு எனக்கு தீட்டுன்னார். இது பெரியார் மண் இல்லை, பெரியாரே ஒரு மண்ணு அப்படின்னாரு. அதுக்கு பிறகு என்ன சொன்னாங்க, இந்த இடைத்தேர்தல் முடியட்டும், இடைத்தேர்தல் முடிஞ்ச பிறகு நாங்கள் வச்சுக்கிறோம் அப்படின்னாங்க. இடைத்தேர்தலும் முடிஞ்சு முடிவும் வந்துச்சு. naam tamilar கட்சிக்கு ஏறத்தாழ இருபத்தையாயிரம் வாக்குகளும் கிடைச்சிச்சு. இப்ப திடீர்னு பார்த்தா பெட்ரோல் பம்ப் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையால பிடிபட்டிருக்காங்க. எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? அப்ப கையாளகத்தனம் கொண்ட கோழைகள், கருத்தியல் கோழைகள், விவாதிக்க வக்கற்ற கோழைகள் அப்படின்னு தான் புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதுல இவங்க தான் கோழைகள் அப்படின்னா இந்த தொண்டர்கள் தான் கொஞ்சம் உணர்ச்சி வயப்பட்டிருப்பாங்க, பெரியார் பக்தியில் அப்படி பேசுறாங்க அப்படின்னு பார்த்தா, கொளத்தூர்மணி கு ராமகிருஷ்ணன் கூட அவங்களும் இப்படி சில்லறத்தனமா ஈடுபடுறாங்க அப்படிங்கிறது நமக்கு அதிர்ச்சியா இருக்கு, வியப்பா இருக்கு. நம்ம தான் அவங்கள வந்து ரொம்ப பெரிய மனுஷன் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டோமா, இல்ல இவங்க வந்து எப்பவுமே சல்லிகள் தானா அப்படின்னு தோணுது. அப்படிதான் அவங்களோட செயல்பாடுகள் இருக்கு. கொளத்தூர்மணி பேசுறப்ப அவர் உரிமையில பேசுறாரு, தனிநபர் தாக்கல் கொடுக்குறாரு, நிறைய பொய்களை கட்டவிழ்த்து வர்றாரு, நிறைய புரட்டுகளை பேசுறாரு, எல்லாரும் பேசுறாங்க. அப்ப அண்ணன் சொன்னதான் சொல்ல வேண்டியிருக்கு. அதாவது அண்ணன் பெரியார் குறித்து பேசி முடிச்சிட்டாரு அப்படின்னு நினைச்சு கொந்தளிக்கிறீங்க, எல்லாத்தையும் பேசிட்டாருங்க, இனி பொறுக்க முடியாதுங்க அப்படின்னு. அண்ணன் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, ஒரு இடைவேளை விட்டுருக்காரு, இனிமேதான் ஆரம்பிக்க போறாரு. ஆரம்பிச்ச பிறகுதான் நல்லா பத்திக்கிட்டு எரியும். அப்ப என்ன செய்ய போறீங்க? இந்த பெரியார் பிம்பத்தை காப்பாற்றுவதற்கு உங்களால் என்ன செய்ய முடியுமோ பண்ணிக்கங்க.